ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஹீரோயின் வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. நிஜமாவே அவங்க பண்ணது கரெக்ட் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன சீரியல் ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் 8:30 ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்க அண்ணா சீரியல். அண்ணா சீரியலில் வந்து ரீசெண்டாக வெங்கடேஷ் தான் எல்லா தப்பையும் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உண்மை ஃபேஸை வந்து எல்லார் முன்னாடியும் ரிவீல் பண்ணதுக்கு மெயின் ரீசனே நம்மளுடைய பரணி தான். பட் இந்த விஷயம் எல்லாம் நம்ம அண்ணாக்கு தெரிஞ்சுமே ரத்னா வந்து சொன்ன ஒரே காரணத்தினால, ஈவன் ரத்னாவுக்கு வந்து அப்போலேருந்தே வெங்கடேஷை கூட்டின்னு வந்தது பரணியால தான் அப்படின்ற காரணத்தினால அவங்க மேலே கோவமாக தான் இருக்காங்க. இப்போ இல்லை, அப்போலேருந்தே அவங்க கோவமாக தான் இருக்காங்க. அதை இன்னுமே வந்து வெளிப்படுத்துறாங்க. வெளிப்படுத்தினதும் ஆஸ் யூஷுவல் சண்முகம் வந்து பரணி மேலே பழிய போட்டு, ஐ மீன் எப்படி சொல்றது, உன்னால தான் அப்படின்ற மாதிரி பேசிடுறாரு. பட் உண்மையாக சொல்லணும்னா அந்த ஃபேமிலிக்காக அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணுறது, அவ்வளோ விஷயங்கள் நம்ம பரணி தான் பார்த்து பார்த்து எல்லாருக்குமே செய்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்த ஒவ்வொரு டைம் ப்ராப்ளம் வரும்போது, ஈவன் ரத்னா வந்து போன டைம் சூசைட் அட்டம் பண்ணும்போதும் சண்முகம் இதே தான் பண்ணாரு. இப்போ இந்த வெங்கடேஷ் ப்ராப்ளம்லையும் சண்முகம் அதே தப்பு தான் பண்றாரு. ஸோ கண்டிப்பாக அவங்க வீட்டை விட்டு வெளியேறினது கரெக்டான ஒரு டெசிஷன் தான். நான் என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ், என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படி தான் நான் கரெக்டுன்னு சொல்லியிருக்கேன். Because சண்முகம்க்கு பரணியை பற்றி எல்லாமே தெரியும். யார் என்ன சொன்னாலும் அவர் வந்து விட்டு கொடுக்காம பரணியை பேசணும். பட் எப்போ பாரு விட்டு கொடுத்துட்றாரு. ஸோ சிஸ்டருக்காக, ஸோ சிஸ்டர் மேலேயும் பாசம் இருக்குது, அது வந்து தப்பாக சொல்ல முடியாது. பட் அதுக்காக எந்த தப்பும் செய்யாத பரணி மேலே எப்போ பாரு வந்து பழிய போட்டுட்டு இருந்தா அவங்க மட்டும் என்ன பண்ண முடியும்? இப்போ அவங்க வீட்டை விட்டு வெளியேறிடுறாங்க. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை சவுந்தரபாண்டி அவருக்கு சாதகமாக எடுத்துக்கிட்டு அவர் என்னெல்லாம் பிளான் பண்ணி என்னெல்லாம் கேம் விளையாட போறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த விஷயத்துல பரணி எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்கிறாங்க, சண்முகம் எந்த மாதிரி பரணியை போயிட்டு அப்ளஜைஸ் பண்ணி கூட்டு வராங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.